Good evening friends. பத்தொன்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பாக்யதாரா ஓட ட்ரா நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா மூணுக்கான கேரளா லாட்டரி கெஸ்ஸிங் பார்க்க போகிறோம். இன்றைக்கான கெஸ்ஸிங் பார்க்குறதுக்கு முன்னாடி பதினெட்டாம் தேதிக்கான கெஸ்ஸிங் கொடுக்கல, பதினாறாம் தேதிக்கான கெஸ்ஸிங் கொடுத்துருந்தேன். அதில் என்ன கொடுத்துருந்தேன்னு பார்த்துட்டு இன்றைக்கான கெஸ்ஸிங் பார்ப்போம். பதினேழு கொடுத்துருந்தேன், பதினெட்டு கொடுக்கல. இப்போ பதினேழாம் தேதிக்கான கெஸ்ஸிங்கில் பார்த்தோம் அப்படின்னா பதினாறாம் தேதி அறுநூற்றி பத்து அப்படிங்கிறது பாஸ் ஆயிருந்துச்சு. ஸோ அதை பேஸ் பண்ணி பாஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதை பேஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா பாஸ் ஆகிருக்கு. அதோட பேலன்ஸ் நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா அறுநூற்றி பத்து, அதோட பேலன்ஸ் நூற்றி அறுபத்தஞ்சு. பாக்ஸில் பார்த்தோன்னா அறுநூற்றி பதினஞ்சு, அறுநூற்றி பத்து பாஸ் ஆச்சு, அறுநூற்றி பதினஞ்சு அப்படிங்கிறது பாஸ் ஆயிருந்துச்சு. சிலர் வந்து வின் பண்ணியிருந்தேன் அப்படின்னு மெசேஜ் போட்டிருந்தீங்க. வின் பண்ணவங்களுக்கு நம்ம சேனல் சார்பாக என்னோடய வாழ்த்துக்கள். இன்றைக்கி வீடியோ போடலை, பட் ஆனால் அதுக்கு மேலேயே பார்த்தோம் அப்படின்னா டூ ஜீரோ. அதுக்காக தான் வீடியோ போடலை அப்படின்னாலும் ரெகுலராக பார்க்க சொல்கிறதுக்கான ரீசன் பார்த்தோம் அப்படின்னா அதிலேருந்து கண்டிப்பாக நம்பர்ஸ் இருக்கும் அப்படிங்கிறது தான். அதில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபோர் டுவெண்ட்டி அப்படிங்கிறது பாஸ் ஆகிருக்கு, four four two zero pass ஆகிருக்கு. அதை பேஸ் பண்ணி கீழே அதாவது டூ ஜீரோ அப்படின்னு வரும்னு நினச்சோம் அப்படின்னா இப்போ டூவை பேஸ் பண்ணி பார்த்தோன்னா ஒன் டூ ஜீரோ இருக்குது. இதை பேஸ் பண்ணி ஒன் டூ ஜீரோ இருக்குது. இங்கே பார்த்தோன்னா டூவை பேஸ் பண்ணி ஃபோர் இருக்குது. Four two two zero four two zero. அது மாதிரி சில சமயம் பார்த்தோம் அப்படின்னா அது மாதிரி பிரிஞ்சு இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது நம்பர். இங்கே பார்த்தோம் அப்படின்னா ஒன் டூ ஜீரோ, ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஃபோர் டூ ஜீரோ. அப்போ டூவை பேஸ் பண்ணி ஒன்று இருக்குது, ஃபோர் இருக்குது. அப்போ ஃபோர் டூ நைன் அல்லது ஃபோர் டூ ஜீரோ. இங்கே டூவை பேஸ் பண்ணி ஜீரோ இருக்கிறதுனால ஃபோர் டூ நைன் அல்லது ஃபோர் டூ ஜீரோன்னு எடுத்துருக்கலாம். இப்போ டூ ஜீரோ அப்படிங்கிறது பாஸ் ஆயிருக்கு. இதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தோம் அப்படின்னா அன்னைக்கு சொல்லலே பார்த்தேன் அறுநூற்றி பத்து பாஸ் ஆச்சு. ஆப்போசிட்டில் பார்த்தோம் அப்படின்னா ஆறு அஞ்சு இருக்குது. இப்போ நேற்று பார்த்தோம் அப்படின்னா ஆறு அஞ்சு அப்படிங்கிறத பேஸ் பண்ணி என்ன இருக்குது அப்படின்னா ஒன்று ஆறு அஞ்சு இருக்குது. இப்போ ஒன்று ஆறு அஞ்சு பாக்ஸ் வரலாம் அப்படிங்கிறதுனால அறுநூற்றி பதினஞ்சு பாஸ் ஆயிருந்துச்சு. அதிலே பார்த்தீங்க அப்படின்னா இருபது இருக்குது. ஆறு அஞ்சு பாஸ் ஆகிருக்கு, இருபது அப்படிங்கிறது இருக்குது. இந்த இருபது அப்படிங்கிறது இன்றைக்கி பாஸ் ஆகிருக்கு ஃபோர் டூ ஜீரோ அப்படின்னு. யாராவது வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. ரெகுலராக வீடியோ பார்க்க சொல்கிறதுக்கான ரீசனே இதுதான். கண்டிப்பாக ஒரு சார்ட்டு எடுத்தோம் அப்படின்னா அந்த சார்ட்டில் ஒரு நாள் மட்டும் பாஸ் ஆகாது. ரெகுலராக கண்டிப்பாக பாஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குங்கிறதுனால தான் ரெகுலராக வீடியோ பார்க்க சொல்கிறது. வீடியோ போடலைனாலும் அதே வீடியோ ரிப்பீட் பார்க்க சொல்கிறதுக்கான ரீசன் அதான்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான கெஸ்ஸிங் என்ன அப்படின்னு பார்ப்போம். இன்றைக்கான கெஸ்ஸிங்கில் பார்த்தோம் அப்படின்னா ஃபோர் டூ ஜீரோ. இன்றைக்கான ரிசல்ட் பார்த்தோம்னா ஃபோர் டூ ஜீரோ அப்படின்னு பாஸ் ஆயிருக்கு. அதோட பேலன்ஸ் நம்பர் இப்போ அறுநூற்றி பத்து பாஸ் ஆச்சு. அதோட பேலன்ஸ் நம்பர் அறுநூற்றி பதினஞ்சு பாஸ் ஆயிருக்கு. ஸோ அதே மாதிரி இதோட பேலன்ஸ் நம்பர் பாஸ் ஆகும் அப்படின்னா தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு பாக்ஸ் வர சான்ஸ் இருக்கும். இதோட பேலன்ஸ் நம்பர் வந்துச்சு அப்படின்னா ஃபோர் டுவெண்ட்டி அப்படிங்கிறதுல பார்த்தோம் அப்படின்னா நாற்பது பாஸ் ஆயிருக்கு. நாளைக்கு முப்பத்தி ஒன்பது வரலாம் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா முப்பத்தி ஒன்பது ஆல் போர்டில் வர சான்ஸ் இருக்கும். நாற்பது பாஸ் ஆயிருக்கு. இதுக்கு மேலே இருக்க நம்பர் பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி மூணு, கீழே இருக்கக்கூடிய நம்பர்ஸ் நாற்பது. ஸோ எகைன் நாளைக்கு நாற்பது வரலாம். இல்லை பேலன்ஸ் நம்பரை பேஸ் பண்ணி வந்துச்சு அப்படின்னா தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு. இப்போ முப்பத்தி ஒன்பது அப்படிங்கிறத பேலன்ஸ் பண்ணி வரலாம். இப்போ முப்பத்தி ஒன்பது அல்லது தொண்ணூற்றி மூணு பேஸ் பண்ணி வந்துச்சுன்னா முப்பத்தி ஒன்பது முப்பத்தி அஞ்சு, அப்போ மூணு ஒன்பது அஞ்சு அப்படிங்கிற நம்பர்ஸ் வரலாம். முப்பத்தி ஒன்பது முப்பத்தி அஞ்சு. டபுள்ஸ் வந்துச்சுன்னா டபுள் த்ரீ வர சான்ஸ் இருக்கும். இப்போ த்ரீ நைன் த்ரீ அப்படின்னு வரலாம். ஏ போர்டில் நாலு வந்திருக்கு, மூணு வந்துச்சுன்னா த்ரீ நைன் த்ரீன்னு வரலாம். இல்லை டபுள் த்ரீ நைன் வரலாம். இல்லை டபுள் த்ரீ ஃபைவ்னு வரலாம். சிங்கிள் நம்பர் டபுள்ஸ் வராமல் வந்துச்சு அப்படின்னா மூணு ஒன்பது அஞ்சு அப்படிங்கிற நம்பர்ஸ் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். மூணு ஒன்பது அஞ்சு. இங்கே முப்பத்தி ஒன்பது இருக்குது. முப்பத்தி ஒன்பது அல்லது தொண்ணூற்றி மூணு வரலாம் அப்படின்னா முப்பத்தி ஒன்பது முப்பத்தி அஞ்சு. இப்போ இந்த ரெண்டு நம்பரை பேஸ் பண்ணி டபுள்ஸ் வந்துச்சுன்னா டபுள் த்ரீயோட நைன் வரணும், இல்லை டபுள் த்ரீயோட ஃபைவ் வரணும். இல்லை அப்படின்னா three nine three five single three வந்துச்சுன்னா த்ரீ நைன் ஃபைவ் பாக்ஸ் வர சான்ஸ் இருக்கும் இந்த பேலன்ஸ் நம்பரை பேஸ் பண்ணி வந்துச்சுன்னா. இல்லை அப்படின்னா த்ரீ நைன் செவன். இப்போ இங்கே பார்த்தோம் அப்படின்னா நைன் செவன் அப்படிங்கிறது இருக்குது. நைன் செவன் செவன் ஃபோர். அப்போ நைன் செவன் ஃபோர் வர சான்ஸ் இருக்கும். நைன் செவன் ஃபோர் பாக்ஸ் தான். Nine seven four nine seven seven four nine seven four. இல்லை அப்படின்னா செவன் நைன் ஃபோர். அந்த மாதிரி பாக்ஸில் தான் வந்துச்சு அப்படின்னா இந்த ரெண்டு நம்பர். ஏன் அப்படின்னா நைன் த்ரீ இருக்குது, நைன் செவன் இருக்குது. நைன் த்ரீயை பேஸ் பண்ணி வந்துச்சுன்னா நைன் த்ரீயை பேஸ் பண்ணி இங்கே பார்த்தோம் அப்படின்னா அஞ்சு இருக்குது. நைன் செவனை பேஸ் பண்ணி வந்துச்சுன்னா இங்கே ஃபோர் இருக்குது. அப்போ நைன் செவன் ஃபோர் இங்கே பார்த்தோம் அப்படின்னா நைன் செவன் ஃபோர், இங்கே செவன் ஃபோர் ஃபைவ் இருக்குது. ஏழு நாலு அஞ்சு, அஞ்சோட பவர் ஒன்பது, ஏழு நாலு அஞ்சு இல்லை ஏழு நாலு ஒன்பது அப்படிங்கிறது ஏழு வந்துச்சுன்னா வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். இல்லை அப்படின்னா ஏ போர்டில் எகைன் ஃபோர் வரணும் அப்படின்னா ஏ போர்டில் என்ன நம்பர்ஸ் வரும்னு சூஸ் பண்ணீங்களோ அதை பேஸ் பண்ணி பாருங்கள். இப்போ இங்கே ஏழு ஒன்பது இருக்குது, ஏழு நாலு இருக்குது, இங்கே ஒன்பது ஏழு நாலு இருக்குது. சொன்னதான் ஒன்பது ஏழு நாலு கொடுத்துருக்கேன். இங்கே பார்த்தோம் அப்படின்னாலும் ஒன்பது ஏழு நாலு, இங்கே பார்த்தோம் அப்படின்னா ஏழு நாலு, இங்கே ஏழு நாலு ஒன்பது ஏழு. ஸோ அதனால் இங்கே ஒன்பது ஏழு நாலு ஒன்பது நாலு நாலு, நாலு டபுள்ஸ் வந்துச்சுன்னா தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு. இந்த நாலோட பவர் பார்த்தீங்கன்னா சரி ஏழோட பவர் நாலு, பவர்ஸாக வந்துச்சுன்னா தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இல்லை நானூற்றி நாற்பத்தி ஒன்பது அப்படிங்கிறது பாக்ஸில் இந்த மூணு நம்பரு இதை பேஸ் பண்ணி வந்துச்சுன்னா வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். இல்லை அப்படின்னா ஆல்போர்ட் ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா எழுநூற்றி ஐம்பத்தொன்று நானூற்றி எட்டு அப்படிங்கிறது இருக்குது. இப்போ நாற்பது எகைன் ஜீரோ வரும்னு நினச்சிங்கன்னா எகைன் ஜீரோ வரும்னா நாற்பது வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். இல்லை எண்பது வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். நாற்பது எண்பது ஏழு நாலு ஏழு அஞ்சு, ஏழு வந்துச்சுன்னா ஏழு நாலு ஏழு அஞ்சு, ஒன்று வந்துச்சு அப்படின்னா ஒன்று அஞ்சு ஒன்று எட்டு, ஒன்று அஞ்சு ஒன்று எட்டு, ஜீரோ வந்துச்சுன்னா நாற்பது எண்பது. இந்த நம்பர்ஸை பேஸ் பண்ணி வர சான்சஸ் இருக்கும். இப்போ ஏழு அஞ்சு அப்படின்னா சார்ட்டில் ஏழு அஞ்சுங்கிறது இல்லை, ஏழு நாலு இருக்குது. இங்கே பார்த்தோன்னா ஏழு நாலை பேஸ் பண்ணி நாலு இருக்குது, ஏழு நாலை பேஸ் பண்ணி ஒன்று இருக்குது, இங்கே ஏழை பேஸ் பண்ணி ஒன்பது இருக்குது. இப்போ அதனால் ஒன்பது ஏழு நாலு இல்லை ஒன்பது நாலு நாலு இல்லை ஒன்று வந்துச்சுன்னா ஏழு நாலை பேஸ் பண்ணி ஒன்று, டபுள்ஸ் வந்துச்சுன்னா செவன் டபுள் ஃபோர் அல்லது டபுள் ஃபோர் செவன் அந்த மாதிரி வர சான்சஸ் இருக்கும். உங்களோட கெஸ்ஸிங்கில் என்ன நம்பர்ஸ் வரும் அப்படின்னா சார்ட்லேருந்து நீங்கள் நம்பர்ஸ் எடுங்க. எப்படி வரலாம் அப்படின்னு கொடுத்துருக்கேன். இந்த நம்பர்ஸ் வரும் அப்படிங்கிறது கன்ஃபார்ம் நான் சொல்லலை, எப்படி வந்திருக்கோ அதை பேஸ் பண்ணி என்ன நம்பர்ஸ் வரலாம் அப்படிங்கிறது. இப்போ பவர் நம்பர்ஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஏ போர்டில் நாலு வந்திருக்கு. நாலோட பவர் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு அல்லது ஏழு. ஃபஸ்ட்டு சான்ஸ் பார்த்தோம்னா ரெண்டு அல்லது ஏழு, எட்டு அல்லது மூணு, ரெண்டு ஏழு எட்டு மூணு. அடுத்து ரெண்டோட பவர் பார்த்தோம் அப்படின்னா இதே தான், நாலோட பவர் ரெண்டு, ரெண்டோட பவர் இப்போ இங்கே ரெண்டுக்கு பதிலாக நாலு வரும், ரெண்டு ஏழு, இங்கே ஏழு நாலு எட்டு மூணு.
அடுத்து ஜீரோ. ஜீரோவோட பவர் பார்த்தீங்கன்னா அஞ்சு ஆறு இல்லை அப்படின்னா ஒன்பது ஒன்று. இதை பேஸ் பண்ணி வர சான்ஸ் இருக்கும் சி போர்டு. அதனால் அஞ்சு ஆறு ஒன்பது ஒன்று. உங்களோட கெஸ்ஸிங்கில் என்ன நம்பர்ஸ் வருது அப்படின்னு பாருங்கள். இதை பேஸ் பண்ணி சார்ட்லேருந்து பார்த்தோம் அப்படின்னா ஏ போர்டில் எகைன் நாலு வந்துச்சுன்னா நானூற்றி பத்தொன்பது நானூற்றி ஒன்று, இல்லை நானூற்றி ஒன்பது நானூற்றி நாற்பது நானூற்றி நாலு, நாற்பது வந்துச்சுன்னா நா நானூற்றி நாற்பது நானூற்றி நாலு, நாற்பது வந்துச்சுன்னா நானூற்றி ஒன்று நானூற்றி ஒன்பது, டபுள் ஃபோர் வந்துச்சுன்னா நானூற்றி நாற்பத்தி ஏழு அல்லது நானூற்றி எழுபத்தி ஒன்று. ஏ போர்டில் ஏழு வந்துச்சுன்னா எழுநூற்றி நாற்பத்தி நாலு எழுநூற்றி நாற்பத்தி ஒன்பது. இப்போ இந்த நம்பர்ஸ் தான் இங்கே கொடுத்துருக்கேன். எழுநூற்றி நாற்பத்தி ஒன்பது தான் தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுன்னு கொடுத்துருக்கேன். எழுநூற்றி தொண்ணூற்றி நாலும் இதே நம்பர் தான். இல்லை அப்படின்னா ஒன்று வரும்னா எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்று, இல்லை மூணு வரும் அப்படின்னா ஆல்ரெடி வந்து முந்நூற்றி தொள்ளாயிர நைன் த்ரீ நைன் பாஸ் ஆகிருக்கு, நைன் த்ரீ நைன் பாஸ் ஆகிருக்கு. இப்போ எகைன் அந்த நம்பரை பேஸ் பண்ணி வந்துச்சுன்னா த்ரீ டபுள் நைன் அல்லது த்ரீ நைன் டபுள்ஸ் வந்துச்சுன்னா three double nine, double three வந்துச்சுன்னா டபுள் த்ரீ நைன், இல்லை நைனோட பவர் பார்த்தீங்க அப்படின்னா டபுள் த்ரீ ஃபைவ். ஏ போர்டில் எட்டு வந்துச்சுன்னா எயிட் டூ ஃபைவ் அப்படிங்கிற சிங்கிள் நம்பர். அதனால் இந்த சார்ட்டில் இருந்து உங்களோட கெஸ்ஸிங் என்ன நம்பர்ஸ் வரும் அப்படின்னு பார்த்து எடுங்க, கண்டிப்பாக வின் பண்ணலாம். ஏ போர்டில் என்ன நம்பர் கரெக்டாக நம்பர் சூஸ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வின் பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பிப்ரவரி ஒன்றுலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா மெம்பர்ஷிப் யார் வாங்கியிருக்காங்களோ அவங்களுக்காக தனியாக ஒரு வீடியோ கொடுக்கலாம் அப்படின்னு இருக்கேன். கண்டிப்பாக பிப்ரவரி ஒன்று இவ்வளோ நாள் மெம்பர்ஷிப் வாங்கியிருக்கீங்க, பட் அதோட வீடியோ வரல அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. வீடியோ கன்ஃபார்ம் வந்து பிப்ரவரி ஒன்றுலேருந்து மெம்பர்ஷிப் வாங்கினவங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு தனியாக வீடியோ போ வீடியோ வரும். அதனால் மெம்பர்ஷிப் வாங்கணும் அப்படின்னு விருப்பம் இருக்கவங்க மெம்பர்ஷிப் வாங்கலாம். கண்டிப்பாக ரெகுலராக வின்னிங் எடுக்கலாம். கண்டிப்பாக முப்பது நாள்னா முப்பது நாள் வின்னிங் எடுக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கலாம். இல்லை அப்படின்னா கண்டிப்பாக அதாவது one or two days miss ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கும். மேக்ஸிமம் பார்த்தோன்னா நம்ம சார்ட்ல இருந்து ரெகுலராக வின்னிங் எடுக்கலாம். நீங்கள் நம்பர்ஸ் எடுக்கிறத பொறுத்து இருக்குது. சிலர் வந்து என்ன நம்பர்ஸ் வரும் அப்படின்னு சொல்கிறேன், பட் வந்து ஏ போர்டில் வந்து அஞ்சு ஆறு ஒன்பது ஒன்று வர சான்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆனால் அதை விட்டுட்டு நாலு அப்படிங்கிறது இல்லை வேறு நம்பர்ஸ் ஏதாவது போடுறீங்க, போட்டு ஜஸ்ட் மிஸ்ஸு அப்படிங்கிறது அது பாசிபிள் இல்லை. அந்த மாதிரி வரலாம் அப்படின்னா இப்போ ஜீரோ வந்ததுனால சொன்னேன். அதே மாதிரி அறுநூற்றி பதினஞ்சு அப்படின்னு வந்துருந்துச்சு. ஓகே, யாராவது வின் பண்ணியிருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. கன்ஃபார்மாக பிப்ரவரி ஒன்றுலேருந்து மெம்பர்ஷிப் வாங்கினவங்களுக்கு தனி வீடியோஸ் வரும். மெம்பர்ஷிப் வாங்கணும் அப்படின்னு விருப்பம் இருக்கவங்க கண்டிப்பாக மெம்பர்ஷிப் வாங்கலாம். Okay friends, all the best, thank you.